தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத்தைச் சேர்ந்த நபர் ஒருவருக்கு கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடந்துள்ளது. இவருக்கு மனைவி மற்றும் மூன்று குழந்தைகள் உள்ளனர். மேலும் இவர் தனியாக நிறுவனம் ஒன்றை நடத்தி வருகின்றார். இதனிடையே இவர் சில பெண்களுடன் நெருங்கி பழகி வந்ததாக கூறப்படுகிறது. இதனால் கணவன் மனைவி இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்துள்ளது. இதனால் அவருடைய மனைவி தனது குழந்தைகளுடன் தனியாக வசித்து வந்துள்ளார். இதனையடுத்து தனது நிறுவனத்தில் பணிபுரியும் ஒரு பெண்ணுடன் கணவர் நெருக்கமாக பழகி வந்துள்ளார். பின்னர் அந்த பெண்ணுக்கு ஒரு வீடும் எடுத்துக் கொடுத்து தங்க வைத்துள்ளார். மேலும் அடிக்கடி அந்த வீட்டுக்கு சென்று கள்ளக்காதலியுடன் உல்லாசமாக இருந்து வந்துள்ளார். இது குறித்து அறிந்த மனைவி தனது மகனுடன் அந்த வீட்டிற்கு சென்று தகராறில் ஈடுபட்டுள்ளார். பின்னர் தனது கணவரின் கள்ளக்காதலியை தாக்கியுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த கணவர் தனது மனைவியும் மகனையும் அடித்துள்ளார். இதனையடுத்து மகனும் மனைவியும் சேர்ந்து கணவரை தாக்கியுள்ளனர். இது குறித்த தகவல் அறிந்து சம்பவ இடத்துக்கு போலீசார் அவர்களை சமாதானப்படுத்தினர். பின்னர் கணவர் உள்ளிட்டோரை காவல் நிறுவனம் அழைத்து சென்று விசாரணை நடத்தியுள்ளனர். இது தொடர்பான வீடியோ சமூக வலைதளத்தில் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.